குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ரப்புலாலமீன் ஒரு அடியானின் மீது நிலையான அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிறான் என்பதற்கு மிக முக்கியமான அடையாளம் அல்லாஹ் அந்த அடியானை தொடர்ச்சியாக நல்ல செயல்களை செய்ய வைப்பது போல அல்லது அதைவிட மேலே ஒரு அடியானின் மீது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிறான் என்பதற்கு மிக முக்கியமான அடையாளம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பாவங்கள் செய்யவிடாமல் அவனை தடுப்பது ஆம் பாவங்கள் செய்ய விடாமல் அல்லாஹ் தடுத்தால் அல்லாஹு ரப்புல்லாலமின் அவன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கிறான் என்பதற்கு வெளிப்பாடு அதுவே கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உலக வாழ்வில் மூமினை அல்லாஹு ரப்புல்லாலமின் சோதிப்பதற்காக பல சோதனைகளை இந்த உலகத்திலே வைத்திருக்கிறான் அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்ல்லா சொல்லலாஹு அலிஹு வசல்லம் கூறிய மூமினை சோதிப்பதற்கான சோதனை மா ரிஜால் மினன் நிசா எனக்குப் பிறகு என் சமூகத்துடைய ஆண்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டுச் செல்லவில்லை பெண்களை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகிவ பெண்களுடைய சோதனையை குறித்து எமக்கு எச்சரிக்கை செய்தார்கள் இப்படி முன்னால் வாழ்ந்த காலத்திலே ஒரு மனிதர் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டு அவரை அந்த சோதனை எவ்வளவு தூரம் அழைத்து சென்றது என்பதை கொஞ்சம் கேளுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே முன்னால் வாழ்ந்த காலத்திலே புர்ஷிசா என்ற ஒரு வணக்கசாலி இருந்தார் ஊர்வாசிகள் எல்லாம் அவரை ஒரு வணக்கசாலியாக அல்லாஹுவை வணங்கக்கூடிய அடியாராக கருதினார்கள் ஆம் அவரும் அப்படித்தார் சதா நேரமும் அல்லாஹுவை ஒரு தனிமையில் இருந்து கொண்டு வணங்கி கொண்டே இருப்பார் ஷெய்தான் இவரை சோதிக்க நாடினான் அந்த அந்த ஊரிலே மூன்று சகோதரர்கள் வசித்தார்கள் அந்த மூன்று சகோதரர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால் மூவரும் அல்லாஹருடைய பாதைக்காக ஜிஹாதிற்கு கிளம்ப வேண்டும் என்ற காரணத்திற்காக ஊர்வாசிகளிடத்திலே விசாரித்து புர்சீசாவுடைய பாதுகாப்பில் சகோதரியை வைத்துச் சென்றார்கள் புர்சீசா தன்னுடைய வீட்டுக்கு அருகிலே ஒரு வீட்டிலே அந்த பெண்ணை தங்க வைத்து உணவென்று தேவைப்பட்டால் கதவை தட்டி உணவை வைத்து சென்றார் ஷெய்தான் அவரை சோதிக்க நாடினான் உள்ளத்திலே வந்து சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தினான் முர்சீசா தினமும் உணவு வைக்கிறாய் அந்த பெண்ணுக்கு அந்த பெண் சுகமாக இருக்கிறாளா என்பதை நீ எப்படி அறிவாய் அந்த பெண்ணுக்கு சலாம் சொல் அந்த பெண் பதில் சொன்னால் அந்த பெண் சுகமாகத்தான் இருக்கிறாள் என்பதை நீ அறிந்து கொள்ளலாம் புர்ஷீசா நாளடைவில் அந்த ஷைத்தானுடைய கூற்றுக்கு கட்டுப்பட்டு அந்த பெண்ணுக்கு சலாம் சொன்னார் அந்த பெண்ணும் பதில் சொன்னார்கள் புர்ஷீசா அந்த நிகழ்வை அப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தார் மறுபடியும் ஷைத்தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்தான் புர்ஷீசா அந்த பெண்ணுக்கு சலாம் சொன்னாய் சரி அந்த பெண்ணுக்கு ஏதாவது தேவை இருக்கிறதா என்று ஏன் கேட்க மாட்டாய் நீதான் அந்த பெண்ணுக்கு பொறுப்பாளி அந்த புர்ஷீசா ஷெய்தானுடைய சூழ்ச்சிக்கு மறுபடியும் தன்னை உட்படுத்தி கொண்டார் அந்த பெண்ணிடத்திலே சென்று சலாம் சொன்னார் சுகமாக இருக்கிறீர்களா ஏதாவது தேவை இருக்கிறதா என்று கேட்டார் தேவை இருந்தால் அந்த பெண் சொன்னால் அந்த தேவையை புர்சீசா நிறைவேற்றினார் மறுபடியும் உள்ளத்திலே வந்தான் ஷெய்தான் கூறினான் வெளியே நின்று பேசுகிறாய் மக்கள் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் உள்ளே சென்று பேசு என்று சொன்னான் புர்ஷீசா அதற்கும் கட்டுப்பட்டார் வணக்கசாலியாக இருந்தவர் அல்லாஹவை அஞ்சியவர் ஷைத்தான் எந்த வழியில் சோதித்தாலும் அந்த சோதனையில் வெற்றி காண்பவர் ஆனால் ஒரு பெண்ணின் மூலமாக தொடர்ச்சியாக ஷைத்தான் சோதித்தான் அந்த சோதனைகளில் புர்சீசா தோற்றுக் கொண்டு இருந்தார் ஷைத்தான் ஜெயித்துக் கொண்டு இருந்தான் அல்லாஹ் ரபுல் அலமீன் அதனால் தான் அவனுடைய அல் குர்ஹானிலே ஷைத்தானை குறித்து எச்சரிக்கை செய்யும் பொழுது அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் ரபுல் அலமின் கூறுகிறான் ஈமான் கொண்டவர்களை ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் ஒரு அடி எடுத்து வைப்பீர்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு அடுத்தடியை எடுக்க எடுக்க வைக்க சொல்லுவான் அடுத்தடி எடுத்து வைப்பீர்கள் அதனுடைய விபரீதத்துடைய எல்லைக்கு அவன் உங்களை அழைத்துச் சென்று விடுவான் அதனால் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்களுக்கு அறிவுரை செய்கிறான் புர்ஷீசா ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சிக்கு கட்டுப்பட்டு கொண்டே வந்தார் ஷைத்தான் தனிமையில் பேசிய புர்சீசாவை தவறான செயலை செய்யும்படி ஏவினான் புர்சீசாவும் அந்த பெண்ணிடத்திலே தவறான முறையில் நடந்து கொண்டார் தவறான முறையில் நடந்து கொண்ட காரணத்தால் அந்த பெண் குழந்தையும் பெற்றெடுத்தால் புர்சீசாவை ஷெய்தான் சோதனைகளை கொண்டு தொடர்ந்து தாக்கினான் மறுபடியும் உள்ளத்திலே வந்தான் முர்சீசா உன்னுடைய தவறான செய்கையின் காரணமாக அந்த பெண் குழந்தை பெற்றுவிட்டாள் அந்த குழந்தை இருந்தால் உன்னுடைய தவறு மக்களுக்கு மத்தியிலே அடையாளம் காட்டு காட்டப்பட்டுவிடும் அந்த குழந்தையை கொலை செய் என்று ஏவினான் ஷெய்தானுக்கு கட்டுப்பட்டு புர்ஷீசா அந்த குழந்தையை கொலை செய்தார் குழந்தையை கொலை செய்து விட்டாய் அந்த தாய் உயிரோடுதான் இருக்கிறாள் அந்த பெண்ணை நீ கொலை செய்யவில்லை என்றால் உன்னுடைய குற்றம் உலகத்திற்கு எடுத்து காட்டப்படும் என்று மறுபடியும் தூண்டினான் மறுபடியும் ஷெய்தானுக்கு கட்டுப்பட்டு அந்த பெண்ணையும் கொலை செய்து புதைத்தார் குர்சீசா கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு சாதாரண சலாமை கொண்டு தன்னுடைய தவறை ஆரம்பித்தவர் அந்த தவறு ஒரு பெண்ணுடைய சூழ்ச்சியால் ஷெய்தானுடைய வழிச்சுவடுகளை பின்பற்றியதால் அவரை எவ்வளவு தூரம் எல்லையை கடக்க வைத்து ஒரு பெண்ணை கொலை செய்யும்படி அவரை தூண்டியதென்று பாருங்கள் ஷெய்தானுடைய சோதனை இன்னும் நிற்கவில்லை ஷெய்தான் அவனுடைய ஒரு நாட்டத்தை நிறைவேற்ற அந்த சோதனையை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறான் வெளியூருக்கு சென்ற அல்லாவுடைய பாதைக்காக சென்ற அந்த மூன்று சகோதரர்களும் திரும்பி வந்தார்கள் சகோதரியை தேடினார்கள் புர்சீசாவுடைய குற்றம் வெளியே வந்தது எப்படி வெளியே வந்தது புர்சீசா்களை வெளியூருக்கு சென்ற அந்த மூன்று சகோதரர்களும் திரும்பி வந்தார்கள் தன்னுடைய சகோதரியை தேடி சென்றார்கள் சகோதரி இல்லை புர்சிசாவை அணுகி கேட்டார்கள் குர்சீசா சொன்னார் அந்த பெண் நோய்வாய்ப்பட்டு மரணித்து விட்டாள் என்று புர்சீசாவுடைய உண்மையை ஏற்றுக்கொண்டு அந்த மூவரும் திரும்பினார்கள் ஷைத்தான் அந்த மூவருடைய கனவில் வந்தான் உண்மையை எடுத்துக் காட்டினான் அந்த பெண் அடக்கமாக இடத்தையும் எடுத்து காட்டினான் மூவரும் சென்று பார்த்தார்கள் உண்மையை அறிந்து கொண்டார்கள் குர்ஷீசா எம் சகோதரியை கொலை செய்து விட்டார் என்று புர்ஷிசாவுடைய மீது உள்ள கோபத்தை வெளிக்காட்டுவதற்காக குர்ஷிசாவுடைய வணங்கு மடத்தை இடித்தார்கள் புர்ஷிசாவை மக்களுக்கு முன்னால் அழைத்து வந்து உண்மையை வெளிப்படுத்தி அனைவரும் அடித்து அவரை அவரை தாக்கினார்கள் அந்த நேரத்தில் செய்தான் வந்தான் புர்ஷீசா நான் யார் தெரியுமா குர்ஷிசா சொன்னால் எனக்கு தெரியாது நான் தான் உன்னை வழிகெடுத்தவன் அப்படியா நான் எப்படி உன்னை வழிகடித்தேனோ அதுபோன்று உன்னை ஒரு சோதனை இப்படிப்பட்ட சோதனையிலிருந்தும் உன்னை பாதுகாக்கிறேன் ஒரே ஒரு செயலை செய்ய வேண்டும் இவ்வளவு செய்துவிட்டேன் என்ன அந்த ஒரு செயல் ஷைத்தான் சொன்னான் எல்லாவற்றையும் செய்தாய் ஒரே ஒரு செயலை செய் எல்லாவற்றிலிருந்தும் உனக்கு பாதுகாப்பு எனக்கு சுஜூது செய் அல்லாஹ் அல்லாஹிபார் அல்லாஹவை வணங்கி கொண்டிருந்த ஒரு அடியான் அல்லாஹுடைய வணக்கத்திலே இன்பத்தை கண்டுகொண்டிருந்த ஒரு அடியான் ஷெய்தானால் சோதிக்கப்பட்டார் மிகப்பெரிய இக்கட்டிலே இருக்கிறார் சுஜுது செய்தால் விடுதலை என்று ஷெய்தான் சொல்லுகிறான் ஒரு சுஜிது தானே புர்ஷீசா ஷெய்தானுக்கு சுஜிது செய்ய ஆயுத்தமாகி சுஜுதை செய்கிறார் ஷெய்தான் கூறுகிறான் உன்னிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று அந்த ஊர்வாசிகள் புர்ஷீசாவை தாக்கி கொலை செய்து விடுகிறார்கள் அல்லாஹ் அக்பார் ஒரு சலாமை கொண்டு தன்னுடைய ஷெய்தானுடைய சூழ்ச்சியை ஆரம்பித்த புர்ஷிசா ஷெய்தானுக்கு சுஜிது செய்து குஃபரை செய்தார் ஷிருக்கை செய்தார் சிறு நிலைமையில் மரணித்தார் ஷைதானுடைய சோதனையை பாருங்கள் சைதானுடைய சூழ்ச்சியை பாருங்கள் அல்லாஹு ஆலமீன் இந்த சோதனைகளிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் ஷைதானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹு ஆலமீன் கூறுகிறான் குர்ஷிசாவுடைய வாழ்வு நாம் எல்லோருக்கும் பாடமாக படிப்பனையாக அமைய வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு சிறிய செய்யுமாறு சிறிய செய்யுமாறுவான் என்று ஆரம்பிப்போம் அந்த தவறு எம்முடைய எல்லையை கடக்க வைத்து எவ்வளவு தூரம் எம்மை அழைத்துச் செல்லும் என்று எமக்கு தெரியாது அல்லாகுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாகுவை அஞ்சக்கூடியவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹுவிடத்திலே வெற்றியாளர்களாக கருதப்படுவார்கள் அல்லாஹூ ரபுல் கூறுகிறான் من خشي الرحمن بالغيب فجاء بقلب منيب ادخلوها بسلام ادخلوها بسلام ذلك

ஷைத்தானுடைய ஏவல்களை விட்டு எம்மை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சிறிய தவறு தானே ஒரு பெண்ணிடத்திலே சலாம் கூறுவது தானே ஒரு பெண்ணை பார்ப்பது தானே ஒரு பெண்ணிடத்திலே தேவைக்காக பேசுவது தானே ஒரு பெண்ணிடத்திலே பேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் சாட்டிங் செய்வது தானே என்று தவறுகளை செய்ய ஆரம்பித்தால் அந்த தவறு எம்மை எவ்வளவு தூரம் அழைத்து செல்லும் என்பதை இந்த புர்ஷிசாவுடைய வாழ்வு எமக்கு எடுத்துச் சொல்லுகிறது அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுவோம் அல்லாஹுவை பயந்து கொள்ளுவோம் அல்லாஹ் பாவங்களை விட்டு பாதுகாக்கக்கூடிய நல்லடியாக உடைய பட்டியலில் அல்லாஹ்விடத்தில் எம்மை இணைத்து கொள்ளுமாறு கரம் ஏந்துவோம் அல்லாஹ் எம்மை பாதுகாக்கட்டும் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி ஓவா